அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 26/5/2025 வைகாசி மாதத்தின் 12ஆம் நாள் திங்கட்கிழமையில் அமாவாசை கிருத்திகை. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். திங்கட்கிழமை சிவ வழிபாட்டிற்குரிய நாள். அமாவாசை முன்னோர் வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் உரிய நாள். அதனால எல்லாம் இணைந்து வரக்கூடிய இந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிச்சயமாக நீங்கும். மிகவும் எளிமையான ஒரு சூட்சுமத்தை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வைகாசி அமாவாசை நாளில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அமாவாசை நாளில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தானம் பண்ணுறது தான். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கலாம், மீன்களுக்கு உணவளிக்கலாம், பறவைகளுக்கு உணவளிக்கலாம், அதை போல் பார்த்தீங்கன்னா பசுவிற்கு உணவளிக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் நாம் செய்யும் போது நம்மளுடைய முன்னோர் சாபம் நீங்கும், குலதெய்வத்தின் பரிபூரணமான அருள் கிடைக்கும், கர்ம வினை தீரும். நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். இந்த திட்டத்தை நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். இந்த திட்டத்தில் நீங்கள் ரூபாய் 30 இருந்தே தாராளமாக செலுத்தலாம், உங்கள் விருப்பப்படி செலுத்தலாங்க. மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்படி ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பு கூடிய இந்த நாளில் நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுக்குரிய தானியமான பச்சரிசியை 1 கிலோ அளவிற்கு வாங்கிக்கோங்க. அதிகபட்சம் பச்சரிசியோட விலை 1 கிலோ ஒரு 50 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். என்னால் அவ்வளோ வாங்க முடியாதுங்க, ஒரு அரை கிலோ வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம், தவறு கிடையாது. 1/4 கிலோ வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம், தவறு கிடையாதுங்க. இந்த பச்சரிசியை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டு பூஜையில் வச்சு சந்திரனை மனதார வேண்டிட்டு, அமாவாசை சந்திரனுக்குரிய நாளில் வந்திருக்கு. திங்கட்கிழமை சந்திரனுக்குரிய நாள், சிவனுக்குரிய நாளில் அமாவாசை வந்திருக்கு. அதனால் அந்த நாளில் நீங்கள் பச்சரிசியை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு மனதார சந்திரனையும் சிவனையும் குலதெய்வத்தையும் கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய தெய்வமான முருகனையும் உங்கள் குலதெய்வத்தையும் நினச்சி வேண்டிட்டு அந்த அரிசியை கொண்டுட்டு போய் கோயிலில் தானமாக கொடுத்துடணும். இல்லை அப்படின்னா அந்தணர்களுக்கு தானமாக கொடுத்துடணும். இதை நீங்கள் வாங்கும் போதே உங்கள் கடன் தீர்வதற்கான சூழல் உண்டாகும். கொடுக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டாகுங்க. மிக எளிமையான இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் வைகாசி அமாவாசை நாளில் செய்யுங்க. இந்த அமாவாசை நாளில் செய்ய வேண்டிய நிறைய சூட்சம பரிகாரங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வர இருக்கு, தொடர்ந்து பாருங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் சிவபெருமானின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.